மச்சான், அரைவாசி விடு. வீடியோ எடுத்து கொண்டிருக்கான்.
ஃபோட்டோக்காக இதை வச்சுக்கோ. கல்யாணத்துக்கு போகிறதுக்கு வந்து நிக்சன் வேட்டி கட்டி கொண்டிருக்காரு இப்போ.
இந்த ஃபோட்டோ ஃபுல்லாக எடுக்கல அவன்.
இதில் பாருங்க, அந்த பிராங்க் வீடியோவே இதோட நிப்பாட்டிட்டாரு, சரியா? எல்லாம் பிரித்து வச்சிருக்க மக்களே, எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுக்க எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரியுது இல்லை. நித்திர உள்ளாடா டேய். இப்படிதான் நான் போஸ் கொடுத்தேன் இது.
பொழுது தெரியாது, தெரியாது.
ஆனால் ரெமோ கட் வெட்டி விடுங்க.
கட்டுரை போட்டுறாரு.
ரெமோ கட்டா.
கட்டுரை போட்டா மாப்பிள்ளை மாப்பிள்ளை வாங்க மாட்டேன்.
செலக்ட் பண்ணிடுங்க கட்டிங். நாளைக்கு ஹேர் ஸ்டைலாக எவ்வளோ இந்த ஹேர் ஸ்டைலில் லைஃப் ஸ்டைலே மாறணும் நாளைக்கு.
ஹலோ மாமா, நீ போய்த்து மண்ணில் பாடு, நான் வீட்டை போகிறேன்.
அது 15 வயசு நீங்கள் கரெக்டாக இல்லை
யாரு? ஆ
சொல்ல. எத்தனை 15?
கட்டார் வெட்டம் வெட்டினீங்க.
கட்டார் கட்டிங்.
கட்டார் கட், அப்பாஸ் கட் வெட்டுங்க. ஏமாமா அப்பாஸ் கட்.
சொல்ல.
வயசு 55 வயசு இருந்து 65 ஆகிட்டான். 5 வருஷம் கூட. 60 வயசுல இருந்து 65 வயசு.
எங்களுக்கெல்லாம் இந்த போன வருஷத்தோட பேசிக்கலாம் கூட சொல்லி கூட்டியாச்சு.
ஆ.
பாரு, கொட்டு மலை கட்டு மலை ஒண்ணு வரும். அங்க மாட்டிக்கிட்டேன் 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 மாட்டிக்கிட்டேன்.
வெள்ளைக்காரன் அத்தனை போடு.
மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து கல்யாண மாப்பிள்ளைக்கு வந்து கூழ் எடுக்க போகிறோம். கூழ் எடுத்துட்டு எங்களுக்கு வந்து டைமுக்கு வர இல்லாமல் போய்த்து என்ன செய்யறன்ற மாதிரி ஒரு கோல் ஒன்று போட்டு கதைப்போம் ஆள்கிட்ட. இன்னும் எலும்பலடா எலும்புறாள் படுக்காருன்றான். எனக்கு வழி தெரியாடா, நான் வழி கொடுத்தேன். எனக்கு பாரத்துக்கு வழி தெரியாடா. மேலே வர அனுப்புறியா வழினா? ம் சரி சரி, அப்போ அப்படி சரி, நான் பாரு, நீ அனுப்பு பெரிய. நான் அந்த உங்களோட கோயில் தாண்டி நான் கோயிலுக்கிட்ட வந்துடுவேன். நான் கோயிலுக்கிட்ட வழி தெரியும்.
மேலே கோயிலா?
இல்லைடா, உள்ளுக்குள்ள அந்த கோயில் நேற்று வந்து அந்த பரியர் கேட்டு இருக்குது, அதுக்கு கிட்ட வரேன் நான்.
ஆமாம். ஆதி வந்து ஓடுங்க.
சரி, கல்யாணத்துக்கு போகிறதுக்கு வந்து நிக்சன் வேட்டி கட்டி கொண்டிருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா அது கச்சை கட்டு நிக்சன் எப்படியா வெட்டி கட்டுற?
உனக்கே தெரியாது, என்னட்ட கேட்குறீங்க?
ஓகே பாருற வெட்டி பேர் கட்டு பேர் மக்களே, இப்போ வந்து நேரம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 5:30 ஆகுது. 5:30க்கு வந்து மாப்பிள்ளையை வந்து ஏற்றுறதுக்கு வந்து போகிறதுக்காக வந்து எல்லாம் வந்து வெளிக்கிட்டாச்சு. உண்மையிலே பார்த்தீங்கன்னா ரெண்டு கல்யாணத்துக்கு வந்து நான் 4 மணிக்கு கிளம்பி வெளிக்கிடுவேன்ன்றது வந்து சந்தேகம். நான் வந்து வெளிக்கிட்டாச்சு. என்னோட வரப்போகிற 2 பேரும் வந்து வெளிக்கிட்டு கொண்டிருக்காங்க. அவங்களையும் ஏற்றி எடுத்துட்டு மாப்பிள்ளை வந்து பிக்கப் பண்ணுறதுக்காக வந்து நம்ம வந்து கிரான்லேருந்து சித்தாண்டிக்கு வந்து போகணும். அவரை ஏற்றி எடுத்து அவர் ஒரு ஃபோட்டோ ஷூட் ஒன்று கூட்டிகிட்டு போக போகிறோம். ஃபோட்டோ ஷூட்டு கூட்டிகிட்டு போயிட்டு அப்படியே வந்து கோயிலுக்கு போக போகிறோம். கோயிலுக்கு போயிட்டு தாலி கட்டிட்டு அப்படியே நடக்க போகிற எல்லாத்தையும் நம்ம வந்து இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலிக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு பாருங்க. அப்போ தான் ரெகுலராக நம்ம போகிற வீடியோஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரியும். வாங்க நீ வீடியோக்குள்ளே போகலாம். என்ன மக்கள் ரெடியா?
என்ன ப்ரோ ஃபுல் கையோட வர போறீங்க நீங்கள்?
கல்யாணத்துக்கு என்னது நீங்கள் எப்படி வரீங்க?
ஃபுல் கையோட வர போறீங்க? நாங்கள் இந்த மடிச்சு விட்ருக்கோம். எங்களுக்கு இது ஓகே தான். ஃபுல் கையில் விட்டால் எனக்கு நல்லா இருக்காது.
இவர் போட்டிருக்கிற ஷர்ட்டாக வர்றது, ஆனால் வேட்டியாக வர்றது இல்லை.
இந்த சட்டை எங்க வாங்கின? சட்டையானே சட்டை என் ஃப்ரெண்டு விட்டுனே.
எடுங்க, எல்லாத்தையும் எடுங்க. ஆள் வாரத்துல இருந்து எடுங்க. சொல்லி ஆளா வந்து பின்னடா, சொல்லி இந்த ஆளா வந்து பின்னடா.
வணக்கம் ஆ அப்போ திருப்பி போய் திருப்பி போ.
உங்களை தானே ஓட்டு கஷ்டப்படுத்தினோன்னு
வணக்கம். சரி வாங்க ஏறுங்க போவோம். நாங்காண்டா உனக்கு சொல்லணும். பார்த்து பார்த்து ஏறுறா ஏறுறா.
எல்லாரும் போல வஞ்சிரும்.
இன்னும் ரெண்டு பேரும் இன்னும் ரெண்டு பேரும் நேரத்தில் நாங்கள் ஏறுறோம்.
ஏறுங்க முதலாவது. இந்த ஃபோட்டோ ஃபுல்லாக எடுக்கல அவன். பாருங்க,
சரி சரி இப்போ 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 போ இப்போ நிக்சன் போட்டு நிக்சன் போட்டு.
ரெண்டாவது ஃபோட்டோ கையை இப்படி இது நிற்கிறது
டேய் நீ இப்போ பார்த்தவன் போய் நில்றா, ஒன்றும் எடுக்கண்டா நீ போடா.
மச்சான் அரவாசியோட வீடியோ எடுத்துக்கொண்டு இருக்கான்.
டேய் படிய இதே மாதிரி செஞ்ச மாதிரி செய் படியா செய். அப்படி படிச்சேன் பின்னுக்கு கச்சை கட்டு தொங்குது படியாடு.
மச்சான் இந்த ஒரு அரவாசி
சரி சரி அப்போ அவன் காட்டினவன் பிடிச்சிக்க வடிவா, அவன் காட்டினவன் பிடிச்சிக்கிற எப்படிடா பிடிச்சிருந்தவன்? அப்படித்தான் அப்படித்தான் பாஞ்சு பிடி. பாய் பாய் பாய். இப்போ அந்த மாமா வந்து ஃபோட்டோ ஷூட்டில் வந்திருக்காரு. இப்போ மாமா சிட்ரா டே, ஸ்மைல் ப்ளீஸ். கொஞ்சம்
அக்கா கல்யாணம் பண்றாங்க, சிரிக்கல.
மேலே போஸ்ட் கொடுக்க.
கட்டைய கல்யாணம் கல்யாணம் வந்தாங்க சரிங்களா?
நிக்சன் மட்டும் போமா வினோஜ் பேர் கண்ணாடியை போட்டு அப்படி ஸ்டைலாக வித்துட்டு விடுறான்ட்டு. நிக்சன் அவர் அப்படி கண்ணாடியை போட்டது.
பாசம் சொல்லு, தயவு செய்து பாசம் சொல்லு. நீ மற்றவன் வீடியோ எல்லாம் பார்க்கானே, எந்த வீடியோ நீ பாக்கியான்னு பாப்போம் சரியானே? மக்களை பாருங்க, நம்மளோட வீடியோஸ் பார்க்காங்களே பாப்போம் சரியா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்காண்டு பாப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கான் சரியா? எந்த வீடியோ பார்த்துக்காண்டு பாப்போம். இதுல பாருங்க, அந்த பிராங்க் வீடியோவே இதோட நிப்பாட்டிட்டாரு சரியானே? பா இங்க பாரு, ஓட கொய்யால இந்த இதுல ஒரு சின்ன ஒரு துண்டு பாத்திருக்காரு முன்னுக்கு சொட்டு. இந்த கதிராம வீடியோவில் ஒரு கொஞ்சம் கூட பாத்திருக்காரு, இந்த பாட்டை பாத்திருக்காரு.
திரும்ப காட்டுவாங்க.
நிறைய நாளா போயிட்டு வீட்டுக்கு.
வீட்டுவாங்களையா நீங்க பார்க்கணும் போல.
ம் ம் அங்கே ரோஜி மானம் போய்
இந்த நாய் என்ன சொல்ற தெரியுமா? ஹோம் சிக்கா அப்படின்னு எனக்கு என்னன்னே தெரியாது.
இது உண்மையிலேயே ஹோம் சிக் தான்.
என்னென்ன நீங்க ஹோம் சிக்கா அம்மா அப்பா குணம் போல இருக்கின்றது என்னட்ட சொல்லி போட்டு இப்ப இந்த நான் என்ன சொல்லுவேன் பாத்தியா?
ஆனா அந்த
இதெல்லாம் அப்படியே போடுவேன் நான் கட் பண்ணாம.
ஹோம் சிக் இல்ல ப்ரோ.
வாயில அடிக்க வாய். தப்பு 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 தப்பு. ඒක තමයි බියරින් එක කියලා තිබ්බා ඔයා දැක්කද?
இப்ப சிங்களம் கழிக்கிறது அவன் வந்து ஏதாச்சும் அலம்பி தெரிந்தாலும் பரவாயில்ல.
ඔව් අරක තමයි අර යුනිට් ඔක්කොම ගලවලා අරන් එන්න.
அறக்கத்தமையா
ඔව් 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 ඔව්. ආ හරියා.
இப்ப அவனை காட்ட வடிவ.
මට ගීලා පොටක් කොලක ගන්න.
மக்களை இப்ப பாத்தீங்கன்னா இவர் தான் வந்து அந்த பிராங்க் பண்ணக்குள்ள சிங்களத்துல கதைக்க தெரியாது, தமிழ்ல கதைக்க சொன்னார்.
තේරුණේ? ඔව් ගේට් පාස් දාලා දෙන්න.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா வந்து மாமாட கல்யாணத்துக்கு வந்து வந்தாச்சு. வந்துட்டு வந்து வெளியில வந்து வெயிட் பண்ணி கொண்டிருக்கோம் மாமா வாரத்துக்காக. அப்போ வந்து இதுவரைக்கும் நீங்க நம்மளோட வீடியோஸ் வந்து பார்த்து கொண்டிருக்கீங்கன்னு சொன்னா வந்து மறக்காம
வீடியோ பார்க்குற எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரெகுலரா வந்து வீடியோ பாருங்க. என்ன நிக்சன் நீங்க பாக்குறீங்களா?
ரெகுலரா பார்க்க
நீ வீடியோ பாக்குறீங்களா?
பார்க்குறோம்.
பாக்குறீங்க. ஓகே, வந்து சவுண்ட் இருக்கிறதால கொஞ்சம் லேட்டா வந்து வேற போனை வாங்கி செக் பண்ணி பார்ப்போம். ரெண்டு பேரோட போனையும் செக் பண்ணி பார்ப்போம். யாரு வீடியோஸ் வந்து கூட வந்து பாத்திருக்கா இல்லாட்டி பாத்திருக்கா என்றதை வந்து பார்த்தாங்களுக்கு.
பார்த்தாங்களுக்கு ஒரு கிஸ் ஒன்று கொடுத்து விடுங்க.
கூப்பிடுடா. இப்போ வந்து ஒரு கல்யாணம் முடிஞ்சு, ஏன்னா நிக்சன் ஒரு கல்யாணத்தை முடிச்சிட்டு வந்து இப்போ அடுத்த கல்யாணத்துக்கு அவங்க ரெண்டு பேரும் போகிறாங்க. நான் போகல மக்களே, ஏன்னு சொன்னால் அவர் எனக்கு வந்து சொல்லலை. அப்போ இப்போ வந்து நாங்கள் வந்து களைப்பாடுறதுக்காக வந்து இளநீ ஜூஸ் குடிக்கிறதுக்காக ஒரு கடையில் நிப்பாடிருக்கோம். வினோஜ் வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு, இங்கே நல்லா இருக்குமென்னு சொல்லி. அப்போ அதால் வந்து குடிச்சு பாவம். குடிச்சு பார்த்துட்டு வந்து மட்டக்களப்புக்கு வந்து போகிறோம். பெட்ரோல் வந்து நிக்சன் அடிக்க போகிறாரு. அடிச்சுட்டு மட்டக்களப்பு போயிட்டு அந்த கல்யாணத்தையும் முடிச்சுட்டு திருப்பி வந்து ரிட்டர்ன் வந்து நைட்டுக்கு ஒரு Fun ஒன்று எடுக்க போகிறோம். அதோட வந்து காணொலியை வந்து முடிக்க போகிறோம். தொடர்ச்சியாக காணொலியை பாருங்கள். உங்களுக்கும் ஜூஸ் பண்ண மாட்டா வினோஜிட்ட கேளுங்க, வாங்கி தருவேன். நான் வினோஜ்
வாங்க.
ஜூஸ் வேணும்டா வாங்க, மற்ற ஸ்நாக்ஸ் வேணும்னாலும் இருக்கு.
பாயம் கொடுப்பீங்களா? மாமா சீனி கொஞ்சம் கூட போகிறாரு போல இருக்குது.
என்னடா அள்ளி சுகர்
போட்டுக்கொள்ளே இருக்கிறது. நெக்ஸ்ட் குடிச்சு பார்த்து சொல்லுங்க எப்படி எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லி.
தொட்டு பார்க்கவே நல்லா இருக்கா?
எஸ்,
சிஎஸ்.
அது கூலாக இருக்கு, தொட்டு பார்க்க நல்லா இருக்கு. எனக்கும் தெரியும் மக்களை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து காருக்குள்ளே சரியான மாதிரி பக்கையாக கிடக்குது. ஓகே, இப்போ வந்து main part of the event என்னன்னு சொல்லி சொன்னால் உள்ளுக்குள்ளே வந்து மொய் கொடுக்கணும். அப்படி ஏதாச்சும் கிஃப்ட் கொடுப்போம். அப்படி வெட்டிங் அப்படி போகிறப்போ இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெட்டிங்குக்குரிய கிஃப்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ணலை, இன்னும் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு போக போகிறோம். ஆனால் அதுக்கு முன்னுக்கு வந்து ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்காக வந்து உள்ளே போக்குள்ள ஒரு ஏதாச்சும் கொடுக்கணும்னு சொல்கிறதுக்காக வந்து என்வெலப் வாங்கியிருக்கேன். ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து காசு வைக்க போகிறது இல்லை. அப்போ உள்ளுக்குள்ளே ஒரு தரமான சம்பவம் உண்டு எழுதி வச்சு கொடுக்க போகிறோம். நாங்கள் என்ன எழுதுறோம்ன்றதை பாருங்கள், வீடியோவில் காட்டுறோம். என்ன நிக்சன்?
ஓகே ஓகே
நிக்சன் ஐடியாவது ஆறு ஐடியா,
யார் யார்
வினோத் கிறிஷ்.
இது வினோச்சர் ஐடியா.
எழுதுங்க எழுதுங்க.
அவர் எழுத போறாரு பாருங்களேன்.
அவரை நாங்கள் மாமான்னு என்ன சொல்கிறேன்?
மாமா, அன்புள்ள மாமா.
மாமா
மேலுக்கு மாமாடே என்ன எழுதியிருக்கா? அன்புள்ள மாமாட்ட எழுதுடா.
சரி எழுதிட்டேன் மாமாடி.
சரி மாமாடே, ஆ ஓகே எழுது.
மாமாடி
கிஃப்ட் வாங்க லேட் ஆயிடுறா. கிஃப்ட் வாங்க லேட் ஆனதால
கிஃப்ட்
லேட் ஆயிட்டு வாங்கலன்னு போடான். வாங்க லேட் ஆயிட்டு
லேட் ஆயிட்டு
ஃபோட்டோக்காக இதை வச்சுக்கோ,
ஃபோட்டோக்காக
இதை வச்சுக்கோ.
இதை வச்சுக்கோ.
நைட்டுக்கு கிஃப்டோட வாரம்.
பசிக்குது சாப்பிடுது போய் கிஃப்ட்.
பசிக்குது சாப்பிடுது.
ஓ இதை இப்போ என்னென்னு சொன்னா
பசிக்குது
சாப்பிடுது.
இதை அவன் பார்க்க நேரம் நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்க
இல்லை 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 அப்படி செய்யக்கூடாது.
சாப்பிட்டுட்டு
சாப்பிடுது போய் கிஃப்டோட வாரம்.
போய்
இரவுக்கு சாப்பிட
கிஃப்ட் வேண்டிட்டு
கிஃப்ட் நைட் சாப்பாடு
வேண்டியது. நைட் சாப்பாட்டுக்கு வாரோம்.
வேண்டிட்டு
நைட் சாப்பாட்டுக்கு வாரோம். இப்படிக்கு
சாப்பாட்டுக்கு வாரம்.
இப்படிக்கு மருமக்கள்
மருமக்கள் டீம் R4 எழுதியா?
டீம் R4 இருந்த லீவிட
மருமக்கள் team
R4.
R4.
Right, ஓகேயா?
ரைட்.
அது அப்படி அப்படியே வச்சுக்கோ, வச்சுக்கோ. சரி, ஒரு ஃபோட்டோ. மாமு என்னடா இப்போ அந்த லஞ்ச் சாப்பிட வந்தீங்க மக்களே. கறி சொல்லுவோம். பிளேட்டில் வந்து பாதாம் முந்திரி எல்லாம் போட்டு ஒரு கறி, இறால் பிரட்டல், முட்டை மாசியம் போட்டு சம்பல், சிக்கன் டெவல், பார்ட்ஸ் கறி, அடுத்தது பிரியாணி ரைஸ். நீங்கள் என்ன சொல்றீங்க சாப்பாடை பற்றி?
இன்னும் டேஸ்ட் பண்ணல.
சாப்பாடு பண்ண இல்லை நீங்கள்? நல்லா இவ்வளோ மாமா பார்த்து பார்த்து மாமா உண்மையில சாப்பாடு சட்டப்படியா வேறுது.